இயற்கையான சூழல் பாருங்க, செம்மையாக இருக்குது.
பைசா அனுப்பிச்சுட்டுமா ஒரு 10 ரூபா. ம் சரி, கிளம்ப போகிறாங்க அதான்.
ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறாங்க கரண்ட் இல்லாத. ஃபுல்லாகவே பற்றி பார்த்தீங்கன்னா பேனல் இங்கே 540 வாட்ஸ் ஓகேங்களா? UTL 540.
எங்கள் ஊரில் ஒரு ஆள் அவன் சூப்பராக பேசுவான், பயங்கரமாக பேசுவான். அது ஊருக்கு ஒரு சொந்த ஒரு ஆள். அவன் டைமுக்கு பேச அப்படி பண்ணிட்டு.
Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக 100 ஏஹெச் எல்லாருக்கும் போட்டு கொடுக்குறேன். 150 ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாத ஏரியாவுக்கு போட்டு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குறேங்க. முதல் முறையாக 150 ஏஹெச் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செல்லு விலையெல்லாம் ஏறினுச்சு, அதிகமாக ஏறினுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம JM energy battery first முறையில் 150 ஏஹெச் பண்ணி கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஓடின்னு இருக்குது ஓகேங்களா? இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜ் ஆனில் இருக்குது. என்னடா லோட் ஆகினே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜே ஓடினுக்குது கண்ட்ரோலரில் ஓகேங்களா? 500 வாட்ஸ் ஃப்ரிட்ஜு ரன் ஆகின்னு இருக்குது. சூப்பராக ஒர்க் ஆகுது. ஃபேன் பாருங்கள், இப்போ தான் மாட்டிட்டுங்க. ஃபுல்லாகவே ஏசி லைனாகவே கொடுத்துருக்குறோங்க. இந்த லைன்லேருந்து டிவி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறையாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கிராமத்தில் வந்து கரண்ட்டே இல்லாதவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்குல்ல, 100% பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா வந்து கரண்ட்டோட அதிகமாக இது வந்து எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். எல்லார் வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா கூட இவங்க வீட்டில் கரண்ட் இருந்துனே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கன்வெர்ட்ரு 150 ஏஹெச் பேட்ரி ஓகேங்களா? இது நம்மளுடைய பிஎல்டிசி ஃபேன். அவங்க ஃபேனை கலெக்ட் வச்சாச்சு. இது வந்து ஏசியில் கனெக்ஷன் கொடுத்துருக்குது. ஏசிலையும் டிசிலையும் ஓடுற மாதிரி. அம்மா ஓகேவா? இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. ஃபேன் எல்லாமே ஃபாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ நிமிஷம் வச்சுக்கலாம். நைட்லேயும் ஓட்டினே இருக்கலாம், அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஏசி ஃபேன் ஆச்சுன்னா அந்த இது கண்ட்ரோலை கழிச்சிடணும், இது எடுத்துடணும். இதில் சும்மா தான் இருக்குது என்னன்னு தெரியல. கழிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. லைன் மீட்டர் வந்து இங்கே கனெக்ஷன் கொடுத்து இங்கே சார்ஜ் கண்ட்ரோலில் போட போகிறோங்க. இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல, போட்டு வீடியோ சொல்கிறேன். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு தான், நம்ம சப்ஸ்கிரைபரு. அவர் மூலியமாக தான் வந்தோம் ஓகேங்களா? அவருக்கு தெரியும். அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பெரோபஸ் போட்டுக்கலான்னு சொன்னாங்க அவங்ககிட்ட கேட்டு.
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக, ஆமாம் தான்ண்ணா, விலை ஃபஸ்ட்டு அதிகமாகிடுச்சு.
விலை அதிகமாக தான் இருக்குது.
அதனால தான் நிறுத்திட்டோம். நான் லித்தியம் பேட்டரியை பண்ணுறதே நிறுத்திட்டோம். எக்கச்சக்கமாக விலை ஏறி இருந்துச்சு.
ரெண்டு தடவை மூணு தடவை ஏற்றிட்டாங்க ரேட்டை.
3 தடவை எழுதிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து யாரும் வாங்காதனா எலக்ட்ரிக் பைக்கு ஓடுது. இப்போ கம்மியான உடனே அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். நான் ஒரு எலக்ட்ரிக் பைக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் வேணும்னா அதை சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். ஓகேங்களா? சொல்லிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் ஒரு 2 வருஷம் கழித்து லித்தியம் பேட்டரி பஸ் போட்டுருக்கு. இது தண்ணி ஊற்ற தேவையில்ல, நீங்கள் எதுவும் பார்க்க தேவையில்ல. அது பாட்டுக்கு வந்து
அதான் கேட்டேன்.
பெரிய டைம்
ஆ
வந்து வீட்டில் வந்து
டைமிங் கொடுத்துறாங்க. நம்ம தூங்குறோம்ல, எத்தனை
ஆ
பார்த்துட்டு இல்லை சித்தி நான் இது போல் சொல்கிறேன், அண்ணன் வீட்டில் கூட இது போல் போட்டுக்கிறோம்
ஹவர் ஓடணுன்றது டைமிங் ஓடுது.
ஆ சரி சரி.
அப்படின்னு சொல்லிச்சு. சரி எதனா கம்மியாக எதனா ஒரு பாரு, ஒரு 50,000த்தில் அதுக்கு மேலெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது
பாட்டு பாட்டு
ஆ
அப்படின்னா, இல்லை உனக்கு அதோட அதுவாக இருந்ததுன்னா
லைட் ஆமாம் தெரியும் நினைக்கிறேன்.
ஆ
சொல்லு அப்படின்னு. அதனால தான் நான் எல்லாம் கேட்டு என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி
ஹலோ சும்மா எனக்கு ஒரு லைட் மட்டும் எரிஞ்சு வச்சுருந்தா
சரிம்மா,
அப்புறம் தான் ஃபோன் பண்ணி கேட்டேன் பேர் அதெல்லாம் சொன்னாலும் அப்புறம் தான் ஓகே ஆயிடுச்சு.
சூப்பர் சூப்பர்மா.
ம்.
கரண்ட்டோட அதிகமாக இருக்கும். கரண்ட்டு நீங்கள் கூட கரண்ட்டு போயிடும். இதில் கரண்ட்டோட அதிகமாக இருக்கும். ஃபேன் எல்லாமே 2 ஃபேனு, டிவி எல்லாமே யூஸ் பண்ணிக்காங்க. ஒன்றுமே யூஸ் இல்லை.
டைரெக்டாக அதே பண்ணிக்கலாம்.
பகல்ல நீங்க பகல்ல ஃபுல்லு ஓடிட்டே கிட்ட பிரச்சனை இல்லை, நீங்க ஆஃப் பண்ணவே தேவையில்ல.
இல்லை, ரெண்டு ஃபேனும் ஓடலாம், லைட்டும் ஃபுல்லாக எரியலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளுக்கு மேக்ஸிமம் இங்கே பகல்ல லைட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
பகலில் லைட் போட மாட்டாங்க எப்பவுமே.
இது எவ்வளோ வோல்ட்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் டீ வைக்கிறது. 32 இன்ச்சு டீ வச்சு சொல்லுங்கிறேன்.
இதுதான் டியூப் லைட்டா தெரியல, நான் 12 வோல்ட் வரும்னு நினைக்கிறேன்.
150 ஏஹெச் பேட்டரி லித்தியம் பெற ஃபஸ்ட்டு நான் என் வாழ்க்கையில் இப்போ தான் 150 ஏஹெச் பண்ணிக்கிறேன். பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது MPPT போட்டுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், 13.2 வோல்ட்டு, 4 ஆம்ஸ் வருதுங்களா, 11 ஆம்ஸ்.
சோலார் டிவி சோலார் டிவி
இது MPPT நார்மலாக பார்த்துக்கலாம். MPPT இது ஓகேங்களா,
எவ்வளோ
தெரியல, அது எவ்வளோ தெரியல.
4500.
ஒன்றும் இல்லை, சின்னது.
கொஞ்சம் சின்னதாக போட்டுருந்தாரு, அது மாதிரி
இது வந்து 500 வாட்ஸ் வந்து கண்ட்ரோலர்.
ஆமாம்மா, அது
ஓகேங்களா, DC to AC மாற்றுறது.
17 17.
இது ஒரு டிசி ஃபேன்.
பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணல,
ஓகேங்களா, இது லைன் எல்லாமே இதை கலைச்சிடணும். நம்ம ஃபேன் போட்டால் கலைச்சிடணும். பாருங்கள், லைட்டு அம்மாவுக்கு.
சரியா காசு இல்லை,
இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் இது ஓடி இருந்தது, ஃப்ரிட்ஜ் ஓடி இருந்தது, எடுத்துட்டேங்க.
நான் போட மாட்டேன் மேடம்.
அதே போடுறது பிரச்சனை இல்லை, போட்டால் டக்கு டக்குன்னு இடம் கொஞ்சம் லீக் ஆகாது.
நான் ஏன் போட போகிறேன்?
மாவு போடாமல்
இது ஒரு ஃபேன். ஓகேங்களா, இது ஏசிலையும் டிசிலையும் ஓடக்கூடிய ஃபேன், ரெண்டுத்துலேயும் ஓடக்கூடிய ஃபேனு.
நான் வாங்கி போட்டதே கிடையாது.
டியூப் லைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துனுக்குறோம்.
உங்கள் வர்றதுனால தான் என் வீட்டுக்காரர்
அங்கே ஒரு லைட் இருக்குது, சார்ஜ் லைட் மாதிரி.
வெளியே இருந்தால் தூக்காயிடும். அதனால் சப்போஸ் ஆட்சி வந்தால்
ஃப்ரெண்ட்ஸ் போட்டு கொடுத்துருந்து இன்னும் ஃபேனை மட்டும் அம்மாவுக்கு தான் போட்டு கொடுத்துருந்தது. ஓகேவாம்மா?
ஓகே.
ஆ, என்னென்ன ஓடுது?
ஆ, ஃபேன் ஓடுது, இது லைட்டு,
ஆ ஆ
டிவி வச்சுக்கலாம்.
அப்புறம் டிவிக்கு செட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
டிவி செட் பண்ணுங்கணும், கண்டிப்பாக ஓடும். ஆ, ஃப்ரிட்ஜ் ஏற்கனவே கனெக்ஷன் கொடுத்துருந்துச்சு, ஓடினுச்சு.
ஆ
ஆனால் ஃப்ரிட்ஜ் இப்போதைக்கு மேலே போடக்கூடாது.
ஆ, ஆமாம்மா, ஆமாம்.
ஆ, லைட் ஃபேன் 24 ஹவர்னு யூஸ் பண்ணாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அண்ணா.
போடலாம் தானேக்கா?
ஆ, கஷ்டப்பட்டீங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
விடுமா, வாழ்க்கையில் எல்லாரும் கஷ்டப்பட்டால் தான் ஒரு சந்தோஷம் வரும்.
நான் சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு கூட கரண்ட் இல்லாத இருந்தேன்.
ஆ
அப்போல்லாம் அந்த அளவுக்கு கஷ்டப்படல.
ஆ
இப்போ தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப பேஜாராகிடுச்சு எனக்கு.
யார் வீட்டில் கரண்ட் இல்லைனாலும் உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கும், பயப்படாத. ஆ
ஒரு வீட்டை படுத்தேன் 2 மணி இருக்கும்.
ஆ
இவர் வெளியே ஊருக்கு போயிட்டார்.
ஆ
ஊருக்கு போயிடுவேன், நீ போய் அங்கே, நான் படுக்க மாட்டேன்னா வீட்டுக்கு போயிடுறேன், வினோதா வீட்டுக்கு போயிடுறேன்னு.
ஆ
வேணாம் வேணாம், நீ படுத்துக்கோ அப்படின்னாரு. இதே போய் போய் படுத்திருந்தேன்.
ம் ம்
2 மணி, கரெக்டாக 2 மணி. என்ன நீ எழுந்து போ, தேவையில்ல, எழுந்து போய் தடை இங்கே வராதேன்னு இது.
ம் ம்
அதோட வந்து அம்மா சன்னிக்கு அதோட வந்து அப்போவே கிளம்பி ஊருக்கு போயிட்டேன்.
ம்
அப்புறம் நான் 2 மணி எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி அழுது திட்டி விட்டேன். எனக்கு கரண்ட்டு போட்டு தான் ஆகணும், இல்லாட்டி என்னால் தான்.
ஆ
ஆனால் இவ்வளோ நாளாக தடுத்து இருந்தது. இரு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு இருந்து.
இப்போ நான் உங்ககிட்ட பேசுனதுக்கப்புறம் கூட இது கோவில் இடம் இது.
ஆ ஆ ரொம்ப
நான் உங்களுக்கு இல்லையா?
ஏற்கனவே ஒரு டைம் நம்ம
கஷ்டப்பட்டேன் இந்த
சரி சரி
போய் நான் போட்டு கொடுத்துருக்கேன்.
கரண்ட்டுக்காக.
நான் ஒரு
அம்மா,
ம்
பேனல் வச்சு இதே மாதிரி
கண்டிப்பாக இயற்கை வந்து நம்மளை காப்பாற்றாதான் இருக்குது.
ஆ ம்
நம்ம சாவர வரைக்கும் வாழ்ந்து தான்
கேட்டேன்.
ம்
இருப்போங்க.
ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட
என் அம்மா மாதிரி ஓகேங்களா?
ம்
சந்தோஷம் தான் வாழ்க்கையில், எதுவும் இல்லாதெல்லாம் போகக்கூடாது.
கேட்காம ஒரு பேனல் ரேட்டு நடுவில் இல்லை இல்லை இந்த 150 ரூபா அப்படின்னு சொன்னார்.
என்னுடைய டிசிஎம் கனவு எல்லாருக்கும் போட்டு கொடுத்துருந்தேன். இந்த அம்மாளுக்கு போட்டு எனக்கு கொடுப்பேன் ஓகேவா?
ம்
இந்த அம்மாளை பார்க்கணும், ஒரு வயசு சாப்பிட்டு போகணும்
கேட்டேன்,
ம்
அப்படின்னு 2 ஃபேனு, டிவி, லைட் எல்லாமே போட்டு கொடுத்துனுக்குறேன்.
நான் அப்புறம் கேட்டால் ஒரு காசு
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கரண்ட் இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி போட்டுக்காங்க.
ம்
அந்த அம்மாவுடைய வருத்தம் தெரியும் தானே உங்களுக்கு
போட்டு கொடு, நல்லது.
மெயின் ரோடு வரும்.
ஓகேங்களா? இது காசுக்கோசரம் அங்கேருந்து வரல.
ஆனால்
கண்டிப்பாக இந்த அம்மாலே போட்டு கொடுக்கணும். அதை கரண்ட் இல்லாதவங்களோட வருத்தம் தெரியுமே. நான் எத்தனையோ இப்போ கிராமத்தில் போயின்னுக்கிறேன்.
இப்போ வந்து எனக்கு
அங்கெல்லாம் கரண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்பான். படிக்கிற குழந்தைங்க நிறையா இருக்கும், நிறையா பிரச்சனை வருது.
ஏன்னா அவங்களுக்கு எல்லா மிஷினும் வெளியே தெரியும்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சந்தோஷம் இதில் தான் இருக்குது. நம்ம பெரிய இதில் சம்பாரிச்சிக்கலாம், இதில் சம்பாரிச்சு கொடுக்கலாம் இவங்களோட சந்தோஷம் வருது இல்லை, அதுதான் என்னை இப்போ ஓரளவுக்கு மேலே தூக்கின்னு போயிடுது.
எல்லா மிஷினும்
நான் ஃப்ளைட்டு போகணும்னு ஆசைப்படல, இவங்களாம் ஒரு சந்தோஷப்படுறாங்களே இல்லை, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மேலே தூக்கின்னு போச்சு.
அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினேன். பேசிட்டு சரிப்பா அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருந்தாரு.
நான் கிராமத்தில் வாழ்கிறதுனால கண்டிப்பாக ஏழைங்களுக்கு நான் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணியே இருப்பேன் ஓகேங்களா?
ஃபோன் பண்ணேன். நான் சொல்லிட்டேன், நான் அவங்க சொல்லிட்டா நீ தான்ப்பா தெரியும், நான் சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்.
சம்பாதிக்கிறத தவிர்த்து மீதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமாகணும் தான் நம்ம உலகத்தில் பிறக்கிறது. அந்த சந்தோஷம் இந்த அம்மாவுக்கு கொடுத்துனுப்புன்னு நினச்சினுக்கிறேன்.
இல்லை அதுக்கப்புறமா பேசினேன்.
ரொம்ப சந்தோஷம். டிசிஎம் பண்ணி கொடுக்கறதுக்கு 150 ஏஹெச் லித்தியம் பெரோபஸ் பண்ணிக்கிறோம்.
ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் வரேன்னு வந்துட்டு அப்புறம் சரின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு வாங்கி கொடுத்துருங்க.
ரொம்ப நாள் கழித்து கம்மி விலையில் 2 ஃபேனு ஏசிலி டீசிலி ஓடுற மாதிரி லைட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துனுக்குறேன் ஓகேங்களா?
அதுக்கப்புறம் அவரும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன், இல்லை இல்லைன்னு பார்த்தேன். எனக்கு காசு அனுப்புறதும்
சந்தோஷம் தானம்மா?
சந்தோஷமா
தெரியாது.
என் அம்மாவோட அதிகமாக நான்
கொடுத்தாதான் எனக்கு
சந்தோஷமா ஆனால் ஆனால்
எல்லாருமே நேசிக்கிறேன். உலகத்தில் இருக்கிற மனுஷங்க எல்லாமே ஒரே மாதிரி தான். அடுத்த ரீல் செஞ்சுக்கிறேன்.
காசு அனுப்புனாதான் போட்டு ஃபோன் பண்ணு, நான் சொல்லிடுறேன்.
நான் உங்களுக்கு ஜெய்மாதேஷ். பாய்.
அப்புறம் பார்த்தா நம்பர் அனுப்பிச்சு அப்புறம் காசு ஆகிடுச்சு.
நான் ரொம்ப கஷ்டப்படுது, காசு இல்லாத. இப்போ எங்கள் பொண்ணாக தான் கெஞ்சி, எம்மா நீ போட்டு கொடு, நான் எப்படின்னா கஷ்டப்பட்டு உனக்கு கொடுத்துறேன் காசுன்னு சொல்லி தான் இப்போ அதை போட்டு கொடுக்குது.
ம்
என் மரும பிள்ளை வந்து கூட ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ளே உக்காந்து சாப்பிட்ட நாளே கிடையாது.
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பீங்க.
இந்த கரண்ட் இல்லாத வீடு கட்டியும் இருட்டில் தான் நான் குடும்பமே போனேன்.
கரண்ட் இல்லைன்ட்டு. சரி சரிம்மா.
ஆ
இதுக்கு மேலே நல்லதே யார் வீட்டில் கரண்ட் இல்லை உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கும் ஓகேவா?
ஆ ஓகேம்மா, சந்தோஷம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருவோம். இந்த அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஃபேன் ஓடுது.
ஓகேவா? என்னால் முடிஞ்ச அளவு செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கரண்ட் இல்லாதவங்களுக்கு 150 ஏஹெச் லித்தியம் பெரோபஸ் கட்டுவேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து DC to AC converter 500 watts. இது வந்து சார்ஜ் கண்ட்ரோலர். இது 550 வாட்ஸ் பேனல் வந்து போட்டுக்கிறோம். யூடிஎல் போட்டுக்கிறோம் ஒரு பேனலு. இது ஸ்டார்டிங் MPPT model. இது 4500 வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3500. இது எவ்வளோன்னு தெரியல, காலையில் இங்கே போட்டால் தெரியும். நான் கஷ்டப்பட்டு பண்ணதுனால எங்களுக்கு வந்து கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம், எவ்வளோன்னு தெரியல. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். இவங்க மாதிரி கரண்ட் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால வந்து இங்கே வந்து இங்கே டிவி வைப்பாங்க. 32 டிவி வச்சுக்கலாம், சூப்பராக ரன் ஆகுது. எல்லாம் ஏசி கரண்ட் மாதிரி தான் எப்படி வந்துன்னா. இதுலேயே வந்து இன்வெர்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்வெர்டர் வந்து பாதி நேரத்துக்கு கரண்ட் ஆஃப் ஆயிரும். அதுதான் கன்வெர்டர் போட்டு கொடுக்குறது. ஒரு வந்து இது ஃபுல் செட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 66,000 ரூபாய் ஆச்சு லித்தியம் பேட்டரினால. நார்மல் பேட்டரி போட 2 ஃபேன், இதோட பேனலு ஒரு 150 ஏஹெச் லித்தியம் பேட்டரி, 2 ஃபேனு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் எல்லாமே கன்வெர்டர் எல்லாம் சேர்த்து ஒரு 66,000 ரூபாய் இந்த லித்தியம் பேட்டரியில் 2 ஃபேன் இதில் எல்லாமே சேர்த்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 66,000 ரூபாய் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா 35,000 25,000த்துலேயும் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. இது கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். எனக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லைன்னு லித்தியம் பெரோபஸ் போட்டுக்கலாம். இல்லைன்னு வச்சுக்க ஒரு 50,000 ஒரு 10,000 கம்மியாக இருக்கும் லித்தியம் பெரோபஸுக்கும் லெட் ஆசிட்டுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ண மூலிமா யாரோ ஒரு கரண்ட் இல்லாதவங்களுக்கு ஒரு 5000த்துலேருந்தே கரண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சோலார்லேருந்து. ஓகேங்களா? அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ். பாய். ஓகேவாப்பா? ஃபேனு சார். ஆ ஓடுது.
இந்த சுவிட்சு தானா?
சரி, உங்களுக்கு ஓகேவா?
ஆ ஓகேங்க.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு.
எங்களுக்கு ஆளு நம்ம
நிறைய பேர் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு சொல்லி ஃபேன் பாருங்கள் எல்லாமே யூஸ் ஆகுது.
எங்களாலையும் அவருக்கும் கொஞ்சம் தொல்லை கொஞ்சம் அடிக்கடி
தொல்லலாம் இல்லை.
அப்பா உங்கள் பேருப்பா?
ஃபோன் பண்ணி
உங்கள் பேர்?
செல்வராஜ்.
செல்வராஜ்.
இந்த ஊர் என்ன ஊர்?
புக்கத்துறை.
புக்கத்துறையா? யாருன்னா வந்து பார்க்கணுன்னா பார்க்கலாமா?
புக்கத்துறை. ஆ தாராளமாக பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். நான் உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜனா? ஓகேண்ணா. என்னென்ன செஞ்சுன்னுக்கிறீங்க?
நான் வந்து டிரைவராக இருக்கேன். டாடா மேஜிக் டிரைவராக இருக்கிறேன்.
சரிண்ணா.
அவர்
பெயிண்ட்ரு நான்.
சரி சரிண்ணா.
ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க. அது இப்போ தான் வந்து முடிகிற மாதிரி இருக்குது.
ஆ
உங்கள் மூலியத்தில் வந்து முடிகிற மாதிரி இருக்குது.
சரி சரிண்ணா. அதெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு சந்தோஷம் வந்ததே அவங்கள பார்த்து.
இல்லை, நாளாயிடுச்சு. ஆனால்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள்.
மனுஷன்.